Welcome to Saro Selva's vlog. இந்த vlog ஃபுல்லுமே பங்குனி பொங்கலுக்காக நாங்கள் விருதுநகருக்கு போயிருந்தோம். ஸோ எங்கே போனோம், என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த vlog ஃபுல்லுமே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து லாஸ்ட்டு சண்டேங்க. மார்னிங் ஒரு டூ ஃபார்ட்டி ஃபைவ் கிட்டே எந்திரிச்சிட்டோங்க. எதுக்காக இவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் எந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா, மாரியம்மன் கோயிலில் இருக்கிற கொடிமரத்துக்கும் பலிபீடத்துக்கும் வந்து தண்ணி எடுத்து ஊற்றுவாங்க லேடிஸ் எல்லாருமேவும். அதுக்காக தான் நானும் சிஸ்டரும் போகலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருந்தோம். வெள்ளனை எந்திரிச்சு தலைக்கு குளிச்சிட்டோம். தலை கூட காயவே இல்லை, அப்படியே கிளிப் எடுத்து மாட்டிக்கிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். பாப்பாவை அவ்வளோ சீக்கிரமாக எழுப்பி குளிப்பாட்டி நம்ம கூட்டிகிட்டு போகிறது ரொம்பவே கஷ்டம். அதனால் அம்மாவுக்கிட்டேயும் அப்பாக்கிட்டேயும் விட்டுட்டு நானும் சிஸ்டரும் மட்டும்தாங்க கிளம்புனோம். ஸோ போகிறப்பயே வந்துட்டு அம்மா வந்து பூ கொடுத்தாங்க. மல்லிப்பூ வந்து இல்லை பாப்பா ரோஸ் தான் இருக்குது, இதை வச்சுட்டு போங்க அப்படின்னு கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ரோஸ் மட்டும் வச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். புது குடம் எடுத்திருந்தேங்க. ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஊற்றுறோம், ஸோ புதுசாக ஒரு குடம் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில்வரில் வந்து புது குடம் எடுத்திருந்தோம். அந்த குடம் தான் நாங்கள் வந்து கொண்டுட்டு போனோம். நைட்டு போகிறப்ப ரொம்பவே பயமாக இருந்துச்சு. ஏன்னா மிட் நைட் அது வந்துட்டு இந்த டைமில் ரெண்டு பேர் மட்டும் கிளம்பி போகிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போனோம். ஆப்போசிட்டில் வந்து ரெண்டு லேடிஸ் வந்து வந்தாங்க. அவங்கள பார்க்கலும் தான் வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் இருந்துச்சு. ஓகே இந்த டைமில் போயிட்டு ரிட்டன் வந்துட்டுருக்காங்க அப்படின்ட்டு. அம்மா வந்து போகிறப்ப வந்து வேப்பிலை பறிச்சுட்டு போக சொன்னாங்க. ஏன்னா தண்ணி ஊற்றுறப்போ வேப்பிலை வச்சு தான் தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் வேப்பிலை தேடுனா எங்கேயுமே கிடைக்கல. இந்த ஒரு மரத்தில் தாங்க இருந்தது. அதுலேயும் நிறைய பேர் பறிச்சுட்டு போயிட்டாங்க. இருக்கிறத மட்டும் பறிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஃப்ளைஓவர் மேலே போகிறப்ப நிறைய பேர் நடந்து போயிட்டுருந்தாங்க. அப்போ தான் வந்துட்டு சரி நிறைய பேர் போகிறாங்க நாமளும் போவோம் அப்படின்னு ரொம்ப தைரியமே அப்போ தான் வந்துச்சு எனக்கு. ஆப்போசிட்டில் நிறைய பொண்ணுங்க, குட்டி குட்டி பொண்ணுங்க எல்லாமே தண்ணி எடுத்து ஊற்றிட்டு ரிட்டன் வந்துக்கிட்டு இருந்தாங்க. மாரியம்மன் கோயிலுக்குன்னு தெப்பம் இருக்குங்க. தெப்பமில் வந்து ஃபுல்லாக தண்ணி இருக்கும். ஆனால் தண்ணி எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க, உள்ளே யாரும் அந்த டைமில் விழுந்துருவாங்களோ அப்படின்ட்டு. அதனால் வந்துட்டு வெளியே த குழாயெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க. நாங்கள் போன டைம் எனக்கு வந்து ரொம்ப அன்லக்கி டைம் போல் இருக்குது, தண்ணி வரவே இல்லை. அப்புறம் தான் அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, கோயில்கிட்ட போங்கம்மா, அங்கே வந்து டிராக்டர் வச்சு தண்ணி ஊற்றிட்டுருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு குடம் தாங்க கொண்டு போயிருந்தோம். தங்கச்சி வந்து ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்து ஊற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தண்ணி எடுத்து ஊற்றினேன். நான் வந்து இன்றைக்கி மூணு வாட்டி தண்ணி எடுத்து ஊற்ற போகிறேன் அப்படின்னு தங்கச்சிக்கிட்ட சொல்லிகிட்டே வந்தேன். செகண்ட் டைம் வந்து தண்ணி எடுத்துகிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டேன். அம்மா வந்து கால் பண்ணிட்டாங்க, பாப்பா எந்திரிச்சு அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு. நீங்கள் பார்த்துக்கோங்கம்மா, நான் இன்னும் ஒரு வாட்டி தான் இருக்குது, தண்ணி எடுத்து ஊற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணிட்டேன் நான். அப்புறம் தங்கச்சி வந்து பைக் நிப்பாட்டின இடத்துக்கு நீ போயிரு, நான் மூணாவது வாட்டி தண்ணி எடுத்து ஊற்றிட்டு நான் அங்கே வந்துடுறேன் அப்படின்னு. மூணாவது வாட்டி தண்ணி எடுத்து ஊற்றுறது கோயிலுக்குள்ளே போகிறோம். சரியான கூட்டம். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு தண்ணி எடுத்து ஊற்றுறதுக்கேவும். அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஃபுல்லும் என் மேலே தான் ஊற்றிட்டாங்க தண்ணியை ஃபுல்லுமே. அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோடய டாப்ஸ் எல்லாமே நனைஞ்சிருச்சு கீழே எல்லாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வர்றப்ப மணி வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட ஆயிடுச்சு. பாப்பா எந்திரிச்சு வாசலில் வந்து உட்காந்துருந்தாங்க. வடை சாப்பிட்டுட்டு இருந்தா. உனக்கு யார் இந்த டைமில் வடை வாங்கி கொடுத்தான்னு கேட்டால், தாத்தா தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னாங்க. அப்புறம் அம்மாட்ட கேட்டுட்ருக்கேன்.
அவங்க தான் சொன்னாங்க, பக்கத்தில் வடை வந்து சுட்டு விற்றுட்டு இருந்தாங்க. இந்த டைமில் போயிட்டு வரவங்களுக்கு பசிக்கும், வாங்கி சாப்பிடுவாங்கங்கிறதுக்காக இந்த டைமில் போடுவாங்க அப்படின்னாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் வாசலில் உட்காந்து பேசிட்டு காலையில் வந்து வேறு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு சாரீ கட்டிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். இந்த சாரீ தாங்க வியர் பண்ணியிருந்தேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் போட்டுருங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கோயில்கிட்ட இருக்க ஹோட்டல்லே சாப்பிட்டு வந்துட்டோம். ஏன்னா வீட்டுக்கு போய் இனிமேல் ரெடி பண்ணி சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மத்தியானம் லஞ்சு தான் ரெடி பண்ணோம். லஞ்சுக்கு வந்து சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் இனிப்பு மாங்காய் தொக்கு. இனிப்பு மாங்காய் தொக்கு வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், நான் ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோ தனியாக அப்லோட் பண்ணுறேன். முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணோம். இது ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. நான் தான் பண்ணேன், நீ தான் பண்ணியா அப்படின்னு அம்மா கேட்குற அளவுக்கு நல்லா இருந்துச்சு அன்றைக்கி. ஈவன் இனிப்பு மாங்காய் தொக்குமே நான் தாங்க செஞ்சேன். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக வந்துருந்துச்சு. நான் வீடியோ ஷூட் பண்ணி வச்சுருக்கேன், கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாயாசம் வேணும் அப்படின்னு கேட்டதுனால அம்மா வந்து பாயாசம் செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு த்ரீ தேர்ட்டி போல் வந்துட்டு மல்லிகைப்பூ விற்றுட்டு வந்தாங்க. ஈவினிங் கோவிலுக்கு போக வேண்டியிருக்கிறதுனால மல்லிகைப்பூ வாங்கி கட்டிகிட்டு இருந்தேன். பாப்பா காலையில் கோயிலேருந்து வந்து தூங்குனவ த்ரீ தேர்ட்டிக்கு தான் எந்திரிக்கிறா. அப்புறம் அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அப்புறம் வாங்கி வச்சுருந்த ஐஸ்கிரீமை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு கப் ஐஸ் கொடுத்தேங்க. இல்லை இல்லை எனக்கு கோன் தான் வேணும், நீ சாப்பிட்றதா வேணும் அப்படின்னு என்கிட்ட இருந்து அதை வாங்கி பிடுங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. சரி நீ சாப்பிடு, நான் கப் ஐஸை சாப்பிட்றேன்னா நான் தான் ஊட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து அழகாக ஊட்டி விட்டுட்டு இருந்தா. ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டு கிளம்பி கோயிலுக்கு போயிட்டோங்க. பக்கத்தில் தான் வந்துட்டு சவுண்டம்மன் கோயில் வந்து இருக்குது. அங்கே வந்து கரகம் எடுக்கிற அந்த திருவிழா மாதிரி வைப்பாங்க. அதுக்கு முளைப்பாரி போட்டிருந்ததுனால கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. சரி பாப்பாவுக்கு ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு போய் காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக பாப்பாவை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவளும் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தா. அம்மா கை தட்டுறாங்கம்மா, கை தட்டுறாங்க அப்படின்னா. இல்லை பாப்பா கும்மி அடிக்கிறாங்க அப்படின்ன உடனே கும்மி கும்மி அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. நிறைய குட்டீஸ் வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மாலாம் அடிக்கிறதுனால இவங்களுமே வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக அடிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து கும்மி அடிக்க போகிறேன் நீ உட்காந்துரு அப்படின்னு சொன்னால் பாப்பா வந்து கேட்கவே இல்லை. நானும் வருவேன் அப்படின்னா, நீ வந்தேன்னா அந்த கலசத்தை தள்ளி விட்டுருவ தாயி, நீ வந்து உட்காந்தே இரு, நான் போகவே இல்லை அப்படின்ட்டு உட்காந்து பார்த்துட்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. பாப்பாக்குமே ஒரு குட்டி முளைப்பாரி வந்து சொல்லியிருந்தோம். எனக்கு ஆசை பாப்பாவை தூக்க வைக்கணும் அப்படின்ட்டு. ரொம்ப நேரம்லாம் தூக்கலைங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு நான் மாற்றி தலையில் வச்சுக்கிட்டேன். ஃபுல் வீடியோவாக ஷூட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நாங்கள் கோவிலுக்குள்ளே சாமி கும்பிட்றதுக்காக போயிட்டோம். இந்த சாமியோட பேர் வந்து சவுண்டம்மன். லெஃப்டில் வந்து சிவன் இருப்பாங்க, ரைட்டில் வந்து முருகன் வள்ளி தெய்வானையோடு இருப்பாங்க. சிவன் வந்து நான் ஷூட் பண்ண மறந்துட்டேங்க, ரொம்பவே சாரி. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தால் வீட்டில் வந்து லைவ் போயிட்டு இருந்துச்சு லோக்கல் சேனலில். கோவிலில் நடக்கிற எல்லாமே வந்துட்டு ஷூட் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. இது இந்த மாதிரி தாங்க வாய்ப்பூட்டு வந்து போடுவாங்க. வாய்ப்பூட்டு போட்டு இருபத்தோரு சட்டி, ஐம்பத்தோரு சட்டி, நூற்றி ஒரு சட்டி கூட எடுப்பாங்க. ரொம்பவே பயபக்தியாக இருக்கும் அதை பார்க்குறப்போலாம். நமக்கே வந்து உடம்புலாம் சிலுத்து போயிடும், அந்த மாதிரி இருக்கும். சரின்னு அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். இருக்க இருக்க டைம் ஆக ஆக கூட்டம் கூடிகிட்டே போயிடுச்சு. ஏன்னா நைட்லேருந்து அடுத்த நாள் மதியம் வரைக்கும் எடுப்பாங்க.
ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு அன்றைக்கி. நான் இது வந்து ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். டிவியில் போட்டதை ஷூட் பண்ணி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ விருதுநகரில் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும், பட் அதர் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி நடக்குதுங்கிறது தெரியாதுல்ல. அதுக்காக நான் லைவ் ஷூட் பண்ணியிருந்தேன். நீங்கள் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் தாங்க டின்னர் செஞ்சு சாப்பிட்டோம். டின்னருக்கு வந்து மத்தியானம் வச்ச சாம்பார் வந்து இருந்தது, அதையே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து இட்லி பொடி வாங்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப காரமாக இருந்துச்சு. எனக்கு காரமாக சாப்பிட்றது பிடிக்கும். பட் அந்த அந்த டைமில் பார்த்தா அல்சர் மாதிரி வந்துருச்சு. அதனால் இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, காரமாக தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி பொடியை தாங்க வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். திட்டிக்கிட்டே இருந்தாங்க அம்மா, நீ உடம்ப கெடுத்துக்கிட்டே இருக்க, இப்படியே பண்ணிகிட்டே இருக்காத அப்படின்ட்டு. அதெல்லாம் இல்லை, கொஞ்சமாவது சாப்பிட்டுக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்படி தாங்க இந்த டே ஃபுல்லுமே போச்சு. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு வந்து முளைப்பாரி தூக்கின வீடியோவுமே வந்துட்டு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்க வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் என்னால் போட முடியும். இப்படி தாங்க இந்த டே ஃபுல்லுமே போச்சு. Thanks for வாட்சிங்.